ஆனால் தமிழ்நாட்டில் அது 53% இருக்கிறது. அவர்களுக்கு அதுதான் கண்ணுக்குள்ளே உறுத்துகிறது. என்னடா, எந்த மாநிலத்திலும் இல்லை, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று இவன் கல்வியை வளர்த்து போகிற காரணத்தினால் தானே பாஜக போன்ற பிற்போக்கு சக்திகள் இங்கு கால் ஊன்ற முடியவில்லை. எனவே நமது கல்வியை அவர்கள் முடித்து கட்ட வேண்டும். அதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் சமக்ர சிக்ஷா அபியான் என்ற திட்டம். இந்த திட்டத்தில் அவன் என்ன பண்றான் பாருங்க, 3 மொழி கொள்கையை நாம் இங்கு நடைமுறைப்படுத்தினால்தான் நமக்கு பள்ளிகளுக்கு நமது மாணவர்களுக்கு செலவழிக்க வேண்டிய தொகை ஏறத்தாழ 2452 கோடி ரூபாய். நீ 3 மொழி ஒத்துக்க, நான் இந்த 2500 கோடி மட்டுமல்ல, இந்த ஆண்டுக்கான மீதி 800 கோடியும் சேர்த்து தருகிறேன். ஏண்டா காசை போட்டா கவ்விக்கிட்டு வர்றதுக்கு எங்க தலைவன் தளபதி என்ன நீ எடப்பாடி பழனிசாமி நினைச்சியா? சொன்னார் பாத்தியா? ஏன் நாங்க எங்க தலைவனை தூக்கி வச்சிருக்கோம்னு உனக்கு தெரியுமா? உன் மூஞ்சிக்கு எதிர சொன்னார் பாத்தியா? 10,000 கோடி ரூபா தந்தாலும் சரி, மும்மொழி கொள்கையை மு.க. ஸ்டாலின் ஏற்றுக்கொள்ள மாட்டான். என் தலையை அடமானம் வைத்தாவது என் பிள்ளைகளை நான் படிக்க வைப்பேன். புரிகிறதா? அதியமான் மண்ணில் கேட்கிறேன், தன் உயிரை கொடுத்து தமிழை வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்த அதியமானின் வாரிசல்லவா என் தலைவன் தளபதி மு.க. ஸ்டாலின். என் தலையை அடமானம் வைத்தாவது என் மக்களை காப்பேன் என்று சொல்லுகிறாரே, அந்த தலைவர் தான் உங்களிடம் கேட்கிறார். ஓரணியில் ஒன்றாக நிற்க வேண்டும். இதற்கு முன்னாடி தமிழ்நாடு ஓரணியில் நின்றிருக்கிறதா? நின்றிருக்கிறது. 1937 ஆட்சிக்கு வந்த ராஜாஜி இந்தி மொழியை திணித்த போது ஐயா பெரியார் அழைத்தார், தமிழர்களே தமிழர்களே ஒன்று கூட வேண்டும், இந்தியை புறவாசல் வழியே கொண்டு வருகிறார், மெல்ல மெல்ல தமிழை அழித்து விடுவான் வாருங்கள் என்றார். 1938 தமிழ்நாடு ஓரணியில் சேர்ந்தது. 1940 இந்தி ஒழிந்தது. அதே போன்று மீண்டும் 1965 இதே போன்று இந்தியை ஆட்சி மொழி ஆக்குவோம் என்று மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தார்கள். உலகம் போற்றுகிற உத்தம தலைவன் பேரறிஞர் அண்ணா கூப்பிட்டார், இளைஞர்களே மாணவர்களே தமிழர்களே ஒன்று சேருங்கள், இந்தி வருகிறது, இந்தி வந்தால் தமிழ் அழியும், தமிழ் அழிந்தால் இனமானம் போகும், இனமானம் போனால் மண் போகும், மண்ணின் பெருமை போகும், இங்கே இருக்கிற நமது அடுத்த தலைமுறை அழிந்து போகும், வாருங்கள் என்று அண்ணா அழைத்தார். தமிழ்நாடு ஓரணியில் திரண்டது, இந்தி ஓடிப்போனது, தமிழ் மீண்டும் நின்றது. 1984 இதே நமக்கு தொப்புள் கொடி உறவுகள் பக்கத்திலே இலங்கையிலே நமது தமிழினத்தை அழைத்த போது தமிழின தலைவன் டாக்டர் கலைஞர், நான் இந்த பிரச்சனைக்காக தமிழ்நாடை அழைக்கிறேன், தமிழ்நாட்டில் மனித சங்கிலி போராட்டம் வடசென்னை முதல் தென்குமரி வரைக்கும், கிருஷ்ணகிரி முதல் நாகை வரைக்கும் நாங்கள் மனித சங்கிலி போராட்டம் நடத்துவோம், தமிழர்களே ஒன்று கூடுங்கள் என்று அழைத்தார். அழைத்த போது தமிழ்நாடு ஒன்று கூடியது. அன்றைக்கு அந்த பிரச்சனை அதுவரைக்கும் தனி பிரச்சனையாக இருந்தது. அன்றைக்குத்தான் ஐக்கிய நாடுகள் சபைக்கு அன்னை இந்திரா காந்தி அழைத்து போனார். அது இனமான பிரச்சனையாக உருவெடுத்தது. இன்றைக்கு மீண்டும் என் தோழர்களே, என் தமிழினமே, தருமபுரி மக்களிடம் நான் கேட்கிறேன், மீண்டும் நம் தலைவன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த மொழியை காப்பதற்காக, இந்த இனத்தை காப்பதற்காக, இந்த மண்ணை காப்பதற்காக, இந்த மக்களை காப்பதற்காக அவர் உங்களை அழைக்கிறார். ஓரணியில் தமிழ்நாடு திரள வேண்டும் என்று அழைக்கிறார். பெரியாரின் பாதையில், அண்ணாவின் பாதையில், தலைவர் கலைஞரின் பாதையில் இந்த அரசை நடத்தி கொண்டிருக்கிற தலைவன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கிறது. அவர் சும்மா கேட்கல, ஏதோ தான் சொகுசா உட்கார்ந்துக்கணுங்கிறதுக்காக நம்ம கிட்ட கேட்கல. அவருக்கு தெரியும், அதிமுக என்கிற அந்த இயக்கத்தை அபகரித்து கொண்டு, அதிமுக இருக்கிற பலத்தை தங்களுக்காக பயன்படுத்தி கொண்டு எப்படியேனும் இந்த தமிழ்நாட்டில் கால் ஊன்றி விட வேண்டும். கால் ஊன்றினால்தான் தமிழ்நாட்டினுடைய வளத்தை, இங்கே இருக்கிற மனித வளத்தை, இங்கே இருக்கிற கல்வி வளத்தை வடவர்களுக்கு திறந்து விட முடியும். நாம் கவனமாக இருக்க வேண்டும். சமீப காலமாக உங்களுக்கு தெரியும், எல்லா தெருக்களிலும் ஹிந்தி கேட்கிறோம். தயவு செய்து சொல்லுகிறேன், விளையாட்டாக கூட விட்டு விடாதீர்கள். நாம் நிம்மதியாக வாழ்ந்து விட்டோம். ஏறத்தாழ 40-50 வயதுகளை கடந்தவர்கள் நிம்மதியாக இருக்கலாம். நாம் வாழ்ந்து விட்டோம், நமக்கென்ன குறை என்று நினைத்து விடாதீர்கள். நாம் வாழ்ந்தது முக்கியமில்லை, நமது அடுத்த தலைமுறை நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த பாசிச பாஜகவை நாம் ஒழித்து கட்டியாக வேண்டும். 50 வயது 60 வயது ஆகிவிட்டது, வாழ்ந்து விட்டோம் போய்விட்டோம் என்று நினைக்கிற கூட்டம் அல்ல தமிழர் கூட்டம். ஆனாலும் சின்ன ஒரு மயக்கம் உண்டு. நம் மீது நமக்கு இருக்கிற வருத்தம் இருக்கலாம். நிர்வாகத்தில் தீட்டிய திட்டங்களில் நமக்கு சில அதிருப்திகள் இருக்கலாம். நான் மறுக்கவில்லை, அவருக்கு அண்ணனுக்கு கிடைத்திருக்கும், எனக்கு கிடைக்காமல் இருக்கலாம். அது போன்ற அதிருப்திகள் இருக்கலாம். ஆனால் இந்த அதிருப்தியால் நாம் என்ன செய்கிறோம் என்பதை நீங்கள் யோசித்துக் கொள்ள வேண்டும்.
இந்த அதிருப்தியை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நம் தலைவனோடு நாம் பேச முடியும். இந்த தமிழினத்திற்காக மீண்டும் திட்டங்களை தீட்ட முடியும். கிடைக்காதவர்களுக்கு கிடைக்க செய்ய முடியும். முதலிலே 1,05,00,000 பேருக்குத்தான் கொடுத்தோம் 1000 ரூபாய். அது 1,15,00,000 மாறி இருக்கிறது. இன்னும் 10 லட்சம் பேருக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அப்படியானால் நான் சொல்லுவது என்னவென்றால், நமக்காக உழைக்கிற நம் தலைவன், இந்த இனத்திற்காக உழைக்கிற தலைவன், இவர் மீண்டும் ஆட்சியில் அமர்ந்தால்தான் தமிழ்நாட்டை நாம் கட்டி காக்கலாம். இந்த தமிழ்நாட்டை இன்றைக்கு நாம் வாழுவதைப் போல நமது அடுத்த தலைமுறை வாழ வேண்டும் என்று சொன்னால், சின்ன பிள்ளைங்க சில நேரத்தில் விசிலடிச்சான் குஞ்சுகள் மாதிரி இருப்பான், தப்பு கிடையாது. அவனுக்கு அரசியல் தெரியாது, அவனுக்கு அடுத்த தலைமுறை பற்றிய சிந்தனை கிடையாது. ஏதோ அந்த நேரத்தில் அவனுக்கு சரி என்று படுகிறதோ அதைத்தான் அவன் செய்வான். அந்த வயதில் இருக்கிற போது நம்மிலும் பல பேர் அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் அந்த இயக்க கொள்கைகளோடு வருகிற போது எப்படி நாம் பின்னி பிணைந்திருக்கிறோமோ, இன்றைக்கு நான் வந்தேனே 1 மணிக்கு வருகிற போது இங்கே நின்று கொண்டிருந்த தம்பி தமிழழகன், தம்பி மோகன், தம்பி மயில், இவர்கள் எல்லோருமே 25 வயதை கடக்காதவர். அடுத்த தலைமுறை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி நிறுத்த வேண்டும் என்று சிந்தித்து உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஏன் விசிலடிக்க தெரியாமலா? சினிமா மோகத்தில் பின்னால் போக தெரியாமலா? இல்லை, அதெல்லாம் வியான வேடிக்கை போல் மறைந்துவிடும். ஆனால் என்றென்றும் இந்த மண்ணை, இந்த மக்களை, இந்த இனத்தை காக்க வேண்டும் என்று சொன்னால், திராவிட இயக்க கொள்கை நின்று நிலைக்க வேண்டும் என்று சொன்னால், தலைவன் தளபதி மு.க. ஸ்டாலின் கரத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ள அடுத்த தலைமுறை இருக்கிற வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை நம்முடைய மாவட்ட துணை செயலாளர் கிருஷ்ணகுமார் அவர்கள் நன்றி உரை வழங்குவார்.
எல்லோருக்கும் எல்லாம் என்ற சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் நமது கழகத் தலைவர் மாண்புமிகு தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன், ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான ஏற்பு பொதுக்கூட்டத்தினை ஏற்பாடு செய்து தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது பாசத்திற்கும் பெருமைக்கும் உரிய தருமபுரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும், கூட்டத்தில் சிறப்புரையாளர் அண்ணன் ரவீந்திரன் அவர்களுக்கும், பாராளுமன்ற உறுப்பினர் ஆ. மணி அவர்களுக்கும், இந்த கூடுதல் திரளாக பங்கு பெற்ற மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பேரூர் கழக செயலாளர்கள், கழக உடன்பிறப்புகள், கழக முன்னோடிகள், பொதுமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.